Hi friends, welcome back to Aariz Farm. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் காடை வளர்ப்பு பாகம் 2 தான். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு இன்டெப்த்தாக ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தோம் மொட்டை மாடியில் காடை வளர்ப்பு பற்றி. ஸோ எப்படிலாம் பண்ணலாம், என்ன மாதிரி வளர்த்தா நமக்கு லாபமும் இருக்கும், அதில் இருக்க சேலஞ்சஸ் என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லியிருந்தோம். ஸோ அதில் சொல்லப்படாத பல கேள்விகளுக்கான பதில்களை வந்து இந்த வீடியோ வந்து சொல்ல போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த காடை வளர்ப்பு பற்றி நான் வீடியோ போட ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு வந்த கேள்விகள்லேருந்து நான் வந்து பதில் சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஃபீட்பேக்காக இருக்கட்டும், இல்லை எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், ஸோ இல்லை கஸ்டமர் சைடில், அதாவது நம்ம கடையில் போய் வாங்குவோம் இல்லையா, மார்க்கெட்டிங் சைடில் என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களும் சரி, நம்ம வியூவர்ஸ் அவங்களுக்கு இருக்க சந்தேகங்கள், புதுசாக பண்ணையாளர்கள் இருப்பாங்களே, அவங்க வந்து நிறைய பேர் நம்ம ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாமே என்கிட்ட கொடுக்குறாங்க, இன்புட்டாக கொடுக்குறாங்க. ஸோ அதுலேருந்து நான் அவங்களுக்கு சில அவுட்புட்ல கொடுப்பேன். ஸோ அதை ஏன் நம்ம வீடியோவாக எடுத்து கொடுக்கக்கூடாது? ஸோ வீடியோ கொடுக்கும்போது நிறைய பேருக்கு இது போய் சேர்ந்து ரீச் ஆகும். ஸோ அவங்களுக்கு சந்தேகங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரு வீடியோவில் வந்து நம்ம சொல்லும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதிகமாக என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளில் முதல்ல இருக்குதுன்னா, காடை பண்ணை லாபமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து பெரும்பான்மையாக எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சிறுவிடை கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை பெருவிடை கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, ஆட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி, மாட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி, இல்லை காடை பண்ணையாக இருந்தாலும் சரி, முதல்ல இருக்க சந்தேகமே இது பண்ணா லாபமா அப்படிங்கிறது தான். ஸோ எந்த தொழிலுமே லாபம் இல்லாமலாம் இல்லைங்க. ஸோ லாபம் இல்லாமலாம் பண்றாங்க எல்லாருமே. இப்போ நானா இருக்கட்டும், இல்லை பண்ணை வைத்திருப்பவர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே சரி, லாபம் இல்லாமல் அதெல்லாம் யாருமே பண்றது கிடையாது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம அந்த புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படியே அவங்க வந்து பண்ணாம வெளியே போயிடுறாங்க, ஏன் நஷ்டமாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே லாபம் இருக்கா இல்லையான்றதுக்கான பதில் கிடைச்சிரும். ஸோ நஷ்டமாகறதுக்கான பிரதான வாய்ப்புகள் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து ஒழுங்கா வந்து பராமரிக்காம விட்டுருப்போம். ஸோ மார்க்கெட்டிங்ல ஸோ நம்ம வந்து சரியா ஃபோக்கஸ் பண்ணாம இருப்போம். ஸோ எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காம விட்டுருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டங்கள் வந்து நிறைய வந்து வருது. ஸோ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ்க்கு சில விஷயங்கள்லாம் சொல்றேன், சரிங்களா? இப்போ ஒரு பண்ணையாளர் ஆரம்பிச்சுட்டாங்க, லாபம் தான் இருக்கு, அப்புறம் ஏன் அவங்க நஷ்டமாகுது அப்படின்னா அவங்களுடைய பராமரிப்பு தான் முக்கிய காரணமா இருக்கும். ரெண்டாவது அவங்க செலக்ட் பண்ற பிசினஸ். ஸோ நம்ம இடத்துல என்ன வந்து நல்லா போகும், காடை நல்லா போகுதா, கோழி நல்லா போகுதா, இல்ல வேற ஏதாவது பண்ணலாமா, வித்தியாசமா நான் ட்ரை பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மார்க்கெட்ல எது நல்லா மூவிங்ல இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்கேஸ் நீங்க செலக்ட் பண்ண ப்ராடக்ட்டை எப்படி மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க வந்து கரெக்டாக பண்ணணும். மூணாவது பராமரிப்பு. மோஸ்ட் ஆஃப் the cases வந்து லாஸ் ஆகுறது இந்த பராமரிப்பு தான். ஸோ நம்ம சரியா பராமரிக்கல அப்படின்னா என்ன ஆகும், இறந்துரும். இறந்துச்சுன்னா நமக்கு வந்து லாஸ் தான். ஸோ ஒன்று இறந்தாலுமே அது லாஸ் தான், 10 இறந்தாலும் லாஸ் தான். ஸோ ஒன்று அப்படிங்கிறத வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக எடுக்கக்கூடாது. ஒன்று கூட இறக்காம நம்ம பராமரிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறலாம் வீடியோ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இருந்தாலும் நான் சொல்றேன், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் இப்போ நான் காடை பண்ணையே உதாரணமாக சொல்கிறேன். காடை பண்ணை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ எல்லாமே லாபம் தாங்க. நீங்கள் முட்டைக்காக வளர்த்தாலும் லாபம் தான், கறிக்காக வளர்த்தாலும் லாபம் தான், தாய் காடையாக வளர்த்தாலும் லாபம் தான். ஸோ இது எல்லாமே லாபம் தான். ஏன் நீங்கள் வந்து காடைக்கு தீவனம் தயாரிச்சு வித்தா கூட லாபம் தான். ஸோ எப்படி போனாலும் லாபம் தான். உங்களுக்கு முட்டைக்காக பண்ணும்போது 1 ரூபாயில நிற்கும். அதே சிக்ஸ் ஹேட்ச் பண்ணி சேல் பண்றீங்க அப்படின்னா ஒரு 2 ரூபாயில இருந்து 3 ரூபாய் லாபம் நிற்கும். அதே நீங்க கறிக்காக வளர்த்து விற்கும் போது 7 ரூபாயில இருந்து 10 ரூபா வரைக்கும் நிற்கும். அதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தாய் கடையா மாத்துறீங்க அப்படின்னா, இல்ல வந்து ஓவனா நீங்களே வந்து கறி கடை வச்சு நீங்க பண்ண போறீங்கன்னா 20 ரூபாயில இருந்து 30 ரூபா வரைக்கும் உங்களுக்கு லாபம் நிற்கும். லாபம் இல்லாம இருக்கு. ஸோ லாபத்துக்கான பதில் இங்க கிடைச்சிச்சு இல்லையா? ஸோ நம்ம நஷ்டத்தை அவாய்ட் பண்ணாலே நம்ம லாபம் கண்டிப்பா நம்ம கையில வந்து நிற்க போகுது. இது ஒரு விஷயம். நஷ்டம் வரதுல நான் சொல்லிட்டேன், பராமரிப்பு ஒரு விஷயம், மார்க்கெட்டிங் சரியா பண்ணாத ஒரு விஷயம், நம்ம சரியான பிசினஸ் நம்ம இடத்துக்கு எது தேவையோ அதை தேர்ந்தெடுக்காம இருப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம இடத்துல வந்து காடை சரியா போகல, இல்ல முயல் சரியா போகல, அப்போ நான் முயல் எடுத்து பண்ணிட்டு எனக்கு விற்கல விற்கலன்னு சொன்னா பிரச்சனை தான். ஸோ அந்த மாதிரி சமயங்களை சோசியல் மீடியாவை நம்ம கையில் எடுத்துக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும், நிறைய கறிக்கடைங்களை போய் அப்ரோச் பண்ணணும், ஹோட்டல்ஸில் போய் அப்ரோச் பண்ணணும், மார்க்கெட்டிங் நம்ம தான் கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணி அப்படியுமே கிடைக்கல அப்படின்னும் போது அதை நம்ம தயவு செஞ்சு தொடர்ந்து நம்ம அதில் போய் முட்டி மோதி இல்லாமல் அதை தவிர்த்துட்டு எது நம்ம மார்க்கெட்டிங்ல மூவிங்ல இருக்கோ அது பண்ணணும். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம், சரிங்களா? இப்போ இந்த 3 விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ்டாக பண்ணிட்டாலே நம்ம பிசினஸ் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும். ஸோ அதுக்கப்புறம் இரண்டாவதாக கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கிட்ட ரொம்ப இடம்லாம் கிடையாது ப்ரோ, எனக்கு வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு 10க்கு 15 இடம் இருக்கு, மாடியில கொஞ்சம் நீங்க பண்ணிருக்கீங்க அந்த வீடியோ பார்த்தேன் நானு. ஸோ அதே மாதிரி மாடியில கொஞ்சம் இடம் இருக்கு, அந்த இடத்துல பண்ணலாமா? ஸோ எவ்வளோ வந்து செலவு பண்ணலாம்? ஆழ்குள முறையில போடலாமா, கூண்டு முறையில போடலாமா? இப்படி மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இதுல வந்து குறைந்த இடத்துல பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிறத சொல்லிடுறேன். குறைந்த இடத்துல கோழி வளர்ப்பு கொஞ்சம் சவாலான விஷயம். ஸோ கூண்டு முறையில வளர்க்குறீங்க, ஒரு முட்டைக்காக ஒரு 30 முட்டை, 20 முட்டை, 25 முட்டை வைக்கிறீங்கன்னா தாராளமா வந்து குறைந்த இடத்துல ஒரு மாடியில வச்சு நீங்க வந்து வளர்த்தலாம். ஸோ பிரச்சனை கிடையாது. இல்ல வந்து கேஜில் போட்டு கூட நீங்க வந்து கோழிகளை வளர்த்து விற்பனை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம காடையை பத்தி தான் பார்க்குறோன்றனால காடைக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 காடை அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. 4 காடை ஸ்பேஸ் இருந்தா போதும், 5 காடை கூட நீங்க தாராளமா வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 காடை வளர்க்க முடியும்னா உங்களுக்கு எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கும் அதை பொறுத்து நீங்க காடைகள் எவ்வளவு வளர்க்கலாம் அப்படிங்கிற எண்ணிக்கையை நீங்க முடிவு செஞ்சுக்கலாம். இது ஒரு விஷயம், சரிங்களா? நான் முட்டைக்காக வளர்க்க போறேன் அப்படின்னா தாராளமா நீங்க வந்து ஆழ்குள முறையிலே போங்க. முதல் முதல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போது பெருசா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஷெட்டு போடுறது, கூண்டு வாங்குறது, இன்குபேட்டர்ஸ் வாங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸோ முதல்ல ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு 50, அதுக்கும் ரொம்ப வந்து லோவாகவும் போயிடாதீங்க. 20 காடை வாங்கி வளர்த்து நான் பார்க்க போறோம் ப்ரோ, 30 காடை வளர்த்து வாங்க போறோம் ப்ரோ, 50 சிக்கு கிடைக்குமா, 100 சிக்கு கிடைக்குமா, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எடுக்கிறீங்க, ஒரு கிராஜுவலா மூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு 100 தாய் காடைகள்ல இருந்து ஆரம்பிக்கணும், இல்ல வந்து ஒரு 200 250 சிக்குல இருந்து ஆரம்பிக்கணும். இப்படி ஆரம்பிக்கும் போது தான் ரொம்ப லோவாகவும் இல்லாம ரொம்ப ஹையாகவும் இல்லாம பெருசா நம்மளுக்கு பாதிக்காது. இன்கேஸ் இந்த பிசினஸ் உங்களுக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா கூட நீங்க மார்க்கெட்ல ஸ்டெபிலிட்டியா ரொம்ப நாள் நிற்க முடியும். இல்லை அப்படின்னா ரொம்ப கவுண்ட் கம்மியா இருக்கனால ஸ்டாண்டர்டா உங்களால் கொடுக்க முடியாது, ப்ரொடெக்ஷன் பண்ண முடியாது, அவங்க கேட்குற ரெக்யூப்மெண்ட் உங்களால் கொடுக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்க அந்த ஃபீல்ட்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க. ஸோ பெருசா பண்ணலாம்னு எடுத்தோடனே 50 பண்ணி ஓகே சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க 500 போயிடுவீங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துரும். ஸோ ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது நல்லா இருக்கும். சரிங்க, ஒரு 100 தாய் கடை எடுக்கிறீங்க, 100 தாய் கடையிலேருந்து உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 30 முட்டை கிடைக்குது, இல்லை 40 முட்டை கிடைக்குது. அந்த 40 முட்டையை மார்க்கெட்டிங் சேல் பண்ணுங்க. இந்த முட்டைகள் விற்பனையில கூட நம்ம ஹோல்சேலாக கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து 1 ரூபாய் அதிகபட்சமாக நம்ம லாபம் கிடைக்கும் அதிகபட்சமாகவே. அதையே நீங்களே பேக்கிங் பண்ணி நீங்களே ஒரு லோகோ கொடுத்து உங்கள் பேரோ உங்கள் பையன் பேரோ யாரோ உங்களுக்கு என்ன விருப்பமோ, ஸோ உங்கள் ஃபார்ம் நேமோ ஏதோ ஒன்று அதை ஒரு லோகோ பண்ணி அங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்ஸில் முட்டை சேல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முட்டை இருக்க கடையில், கறி கடைகளில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பாக்ஸ் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம். நிறைய சூப்பர் மார்க்கெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் கம்மியாக பண்ணாலுமே நல்ல ஒரு லாபமாக இருக்கும். பகுதி நேர வேலை வாய்ப்பில் இது ஒரு சிறந்த பிஸ்னஸாக இருக்கும். இன்னைக்கு 100% ஹானஸ்டாக சொல்லுவேன், பயங்கர டிமாண்ட்ல இருக்கிறது காடை முட்டை பிஸ்னஸ் தான். அந்த அளவுக்கு டிமாண்டு. லாட்டா எடுக்கிறது 4000 5000 முட்டை எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. பெருசா இன்னும் அதிகமாக கொடுக்க நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக வாங்குறதுக்கு ஆள்லாம் இருக்கு. நல்லா அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான பிசினஸ் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு, பீக்ல இருக்கு லாஸ்ட் 1 இயரா. ஸோ இதுக்கப்புறம் சிக்கு பார்க்கலாம். ஸோ சிக்கு வளர்க்க எனக்கு எவ்வளோ இடம் தேவை அப்படின்னா அதே தான், சேம் கான்செப்ட் தான். சரிங்களா? நீங்க ஒரு 10க்கு 10 இடம் இருந்தாலே ஒரு 1000 சிக்கு வந்து நீங்க அங்கே வந்து பண்ணிட முடியும். ஸோ அது வளர வளர அதே மாதிரி ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வந்து நீங்க இடத்த வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சிக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த காடை ஃபீல்டில் இருக்கவங்க சரி, இல்லை காடை வாங்கி பண்ணணும்னு நினைக்கிறவங்க சரி, இல்லை காடையை பற்றி என்கொயரி பண்ணிட்டு இருக்கவங்களும் சரி, சிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் 100% பயங்கர டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 9 ரூபா 10 ரூபா போயிட்டு இருக்கு குவாலிட்டியான சிக்ஸ். ஸோ புதுசாக ஆரம்பிக்கிறவங்க 8 ரூபா 8 ரூபா 50 பைசா அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப ரேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சிக்கு புக் பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷன் தான் லாஸ்ட் 6 மந்த்ஸாவே இருக்கு இன் ஃபீல்டில். இதான் கரண்ட் சுச்சுவேஷன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதால நம்ம வந்து சிக்ஸ் ப்ரொடக்ஷன் நம்பியும் பண்ணலாம். பட் இதுல இருக்க சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதுல இருக்க சேலஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து சிக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டீங்க, சேல் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்ல வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணி எப்படி நீங்க மார்க்கெட்டிங்ல ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் ஏதோ ஒன்று அட்வர்டைஸ் பண்ணி பண்ணிடுறீங்க. பட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இயர்லி மார்னிங் அப்படின்னா இயர்லி ஈவினிங் அந்த மாதிரி டைம்ல தான் நீங்க வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதுக்கு மிடில் ஆஃப் ஸ்டேஜில் பண்ணீங்கன்னா இந்த வெயிலில் வந்து இறந்துரும். ஸோ இது ஒன்று. நீங்க கொடுக்குறவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபை கிடையாது, நீங்களும் சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஸோ யாருக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லா இடத்துலையுமே எல்லாமே பண்ண முடியாது. சிலருக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கும், சிலருக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்கும், சிலருக்கு ரெண்டு ஃபெசிலிட்டி கிடையாது. இப்போ நம்ம ஊர் திண்டிவனம் தான். திண்டிவனத்துல வந்து நான் பஸ்லையும் கொடுக்க முடியாது, ட்ரெயின்லையும் கொடுக்க முடியாது. ஏன்னா ட்ரெயின் ஜங்ஷன் கிடையாது, ரயில்வே ஜங்ஷன் நம்ம ஊர்ல கிடையாது. போய் புக் பண்ண முடியாது, எந்த ஒரு கொரியர் பார்சலும் புக் பண்ண முடியாது. பஸ் ஸ்டாண்ட் ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ பஸ் ஸ்டாப் தான், அது வந்து நின்றுட்டு போவோம். ஸோ அந்த நிற்கிற 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த பஸ் அந்த பஸ் நம்ம கேட்டு கொடுக்கவும் முடியாது, வாங்கவும் மாட்டாங்க. இதே பஸ் வந்து ஒரு 10 பஸ் வந்து நிற்குது அப்படின்னா இந்த பஸ்லாம் அந்த பஸ் அந்த பஸ்லாம் அந்த பஸ் காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம கொடுத்து அனுப்ப முடியும். ஸோ அந்த ஃபெசிலிட்டி எனக்கு கிடையாது. இந்த ரெண்டுமே என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் ஓன் டிரான்ஸ்போர்ட் தான் கொடுக்க முடியும். ஓன் டிரான்ஸ்போர்ட்ல கொடுத்து நான் பெருசாக பண்ண முடியுமானா கஷ்டம் தான். ஸோ இதுதான் சிக்கு இருக்க சேலஞ்சு. மற்றபடி சிக்கு வாங்குறதுக்கு இன்னைக்கு செம டிமாண்ட்ல இருக்காங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வியூவர்ஸே நம்ம கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பேர் சிக்கு வாண்டட்லாம் கேட்டிருப்பாங்க. என்னோட ஃபேஸ்புக் ஐடியில போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ பேர் சிக்ஸ் கேட்கறாங்க. ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 20,000 சிக்கு வரைக்கும் வாண்டட் இருக்கு, இன்னைக்கு ரெக்யூர்மெண்ட் இருக்கு. ஸோ அந்த அளவு வந்து சிக்ஸ் ப்ரொடக்ஷன் பீக்ல இருக்கு. பட் இதே மாதிரி தான் நாளைக்கு இருக்குமா டவுட் தான். ஸோ அதனால யோசிச்சு சிந்திச்சு பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது விஷயம், சரிங்களா? மூணாவது, நான் கறிக்காக பண்ணுறேன் ப்ரோ, இதில் என்ன சேலஞ்சஸ் இருக்கும், இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, நீங்கள் அந்த ஒரு மாசத்துலேயே நம்மளுக்கு கறிக்காக வளர்க்கும் போது இருக்கிற நம்மளுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மாசத்துல எந்த ஒரு தொழிலுமே தராத லாபத்தை இது தரும். எப்படின்னா ரொட்டேஷனில் ஒரு மாசத்துல உங்களுக்கு வளர்ந்து உடனே விற்பனை ஆயிடுது. ஸோ மந்த்லி மந்த்லி சேலரி மாதிரி உங்களுக்கு ஒரு போனஸ் மாதிரி ஒரு கிஃப்ட் மாதிரி மந்த்லி மந்த்லி உங்களுக்கு கொடுத்துட்டே ஏர்னிங்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். இது ஒரு அட்வான்டேஜ். இதுல இருக்க சேலஞ்சஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசம் நீங்கள் கரெக்டாக பராமரிக்கணும், சரிங்களா? ஒரு மாசமும் சரியா பராமரிக்கணும். நீங்கள் அதில் கொஞ்சம் தப்பு பண்ணாலும் சரி பிரச்சனை தான். தீவனம் தப்பாக இருந்தாலுமே க்ரோத் இருக்காது ஃபர்ஸ்ட். சரி, தீவனம் கரெக்டாக போயிட்டோம் ப்ரோ அப்படின்னா தண்ணி சரியா வைக்கலனாலும் க்ரோத் இருக்காது. ஸோ இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்துட்டு போய் கறி கடையில் கொடுக்கணும். நீங்கள் போய் ஒரு 5 கறிக்கடை 6 கறியில் போயிட்டு ஒரு கறிக்கடையில் 50ன்னு வச்சுக்கோங்க. 5 கறியில் அப்ரோச் பண்ணால் 250 ஆச்சு. வாரம் வாரம் 250. அப்போ மாசத்துக்கு 1000 கடை நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ 1000 கடை கொடுக்கும்போது சாலிடாக ஒரு 10,000 வரைக்கும் நாங்கள் ப்ராஃபிட் எடுத்துடலாம் நம்ம. ஸோ இதான் மினிமம் லெவல் ஆஃப் ஒரு சின்ன ஒரு இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி நம்ம போய் அப்ரோச் பண்ணணும், கறிக்கடையில் அப்ரோச் பண்ணணும். ஸோ நம்ம போய் அவங்க கிட்ட பேசணும், ஒரு இந்த மாதிரி வாங்க, ஒரு டைம் இதை வாங்கி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஒரு வெயிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா 180 இருந்தால் தான் கடையை வாங்குவாங்க. பட் நம்மள மாதிரி புதுசாக போய் பண்ணுறவங்க கிட்டலாம் 180லாம் அவங்க வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா கறிக்கடை நம்மளை விட அதிக லாபம் இருக்கிறவங்க கறிக்கடைக்காரங்க தான். நம்ம வந்து ஒரு மாசம் ஃபுல்லாக உழைச்சி நம்ம ஒரு 7 ரூபா 8 ரூபா எடுக்கும் அப்படின்னா, அவங்க அந்த ஒரு நாள் காடையை வாங்கி வச்சு அவங்க விற்கிறதுல அவங்க ஒரு 20 ரூபாய் வரைக்கும் வச்சிருவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து 37, 40, 45க்கு வாங்கினா கூட அவங்க 60, 65 அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. 55 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிறாங்க. இன்னைக்கு ஜோடி பார்த்தீங்கன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதே எஸ்ஆர்எஸ் போல பெரிய கம்பெனிஸ்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எஸ்ஆர்எஸோ இல்லை வேற நிறைய நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அந்த மாதிரி கம்பெனியில் வாங்குறாங்க அப்படின்னா பில் ரேட்னு ஒன்று இருக்கு. அது வந்து ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா இப்போ கோழிகளுக்குலாம் ஒரு பில் ரேட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விலை நிர்ணயம் பண்றாங்க இல்லையா, அதே மாதிரி காடைகளுக்கும் பார்த்தீங்கன்னா நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த ரேட்டுக்கு தான் அவங்க அந்த கம்பெனிக்காரர் கொடுப்பான். ஸோ நம்மள அதை விட ஒரு 10 ரூபாய் இல்லை 5 ரூபாய் கம்மியாக தான் நம்ம கிட்ட வாங்குவாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. அதான் நீங்க ஸ்டாண்டர்டாக ஒரு ஃபிக்ஸ் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஸ்டாண்டர்டாக ஒரு வெயிட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெயிட்ல நான் இந்த ரேட் தான் கொடுப்போம், உங்களுக்கு ஓகேனா நீங்க எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லி பாருங்க. மேக்ஸிமம் வெயிட் கொடுத்தாலே எல்லாருமே கறி கடைக்காரங்க எல்லாமே வாங்கிப்பாங்க. ஸோ ஒரு சாம்பிளுக்கு ஒரு 2 கடை 3 கடை கொடுத்து தான் பாருங்க, ஒரு 5 கடை வாங்கி பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்குன்னு சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி அப்ரோச் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் இதுல இருக்க சேலஞ்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு வண்டி வேணும், ஒரு கேஜ் வேணும். ப்ராப்பரான கேஜ் இல்லாம எடுத்துட்டு போனீங்கன்னா இறந்துரும். இப்போ ஒரு 50 கடை 60 கடை ஒரு அட்டைப்பட்டில் போட்டு எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா, நான் புதுசாக ஆரம்பிச்சேன் ப்ரோ, பெருசா செலவு பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா காலி தான், நீங்க கம்ப்ளீட்டா காலி தான். ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்க ப்ராப்பரான கேஜி அந்த வண்டி எடுத்துட்டு போறது என்ன, எவ்வளவு டிஸ்டன்ஸ் போறீங்க அப்படிங்கிறது முக்கியம். நீங்க ரொம்ப லாங் எடுத்துட்டு போறது சரியான ப்ராப்பரான கேஜ் எல்லாம் போனீங்கன்னா அப்பயுமே இறந்துரும். ஸோ லாஸ் தான் உங்களுக்கு. இந்த விஷயத்தை இதில் பண்ணிக்கோங்க. அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது காடைகளுக்கு மற்ற பிராணிகள் போல, உயிரினங்கள் போல, பறவைகள் போல நோய் தொற்று ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ நோயினால இறக்குறது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இறக்கும், ரொம்ப ரேரா இறக்கும். ஒரு 1000 கடை வச்சிருக்கீங்க, அதில் நோயினால இறக்குது அப்படின்னா அதில் 1-2 தான் இறக்கும். இதே கோழின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ வகையான நோய்கள் இருக்கு. வெள்ளை காய்ச்சல் இருக்கு, ரத்த காய்ச்சல் இருக்கு, சளி பிரச்சனை, சுவாச கோளாறு, ஹீட் ஸ்ட்ரோக், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பட் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இது கிடையாது, ஈஸியாக வளர்த்துடலாம். பட் இதுல இருக்க 100% பிரச்சனை, 100% லாஸ் ஆகுறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரூடிங். ஸோ ப்ராப்பரான ஒரு ப்ரூடிங் நீங்க பண்ணலை அப்படின்னா, பண்ண தெரியல அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு காடை பிசினஸ்ல வரவே வராதீங்க.
ஸோ வந்துட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ப்ராப்பரான ப்ரூடிங் போட உங்களுக்கு தெரியணும். ஒரு ப்ரூடிங் செட்டப்னா எப்படி இருக்கணும், எவ்வளோ ஹீட்டை மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ நேரத்துக்கு வந்து நம்ம வாட்டர் கொடுக்கணும், என்ன ஃபுட் இந்த டைம்ல கொடுக்கணும் இப்படின்றது அந்த ஒரு 7 நாள் இருக்கு இல்லையா, தவம் மாதிரி, அந்த தவம் மாதிரி அந்த 7 நாள் தவம் இருந்து நம்ம வந்து சரியா வந்து அந்த காடைகள் வந்து பராமரிக்கணும். அப்படி பராமரிச்சா அதுக்கு அடுத்த நாள்லாம் அதை பார்த்துக்கும், தண்ணி எதுவும் கொடுத்தா பார்த்துக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் போட்டு வச்சிருக்கேன். ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் பெருசாக வந்து என்னால் வந்து நான் பேசிக்காக சோம்பேறி. ஸோ அப்படி இருக்க கண்டிஷனில் நான் போய் எங்கேருந்து மாடியில் வர வச்சிருக்கேன். ஒரு டைம் ஏறி இறங்கினாலே கை கால் எல்லாமே வலிக்குது. அதுக்கப்புறம் தீவனம் தூக்கிட்டு போகிறேன். அந்த மாதிரி எல்லா பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்கிறதால சோம்பேறி ஏரியா. ஸோ என்னால் பண்ண முடியாதனால ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து நிப்பிள் சிஸ்டம் போட்டு தண்ணி கொடுக்குற மாதிரி 24 ஹவர்ஸ் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி வச்சிருக்கேன். ஸோ எனக்கு ஏதாவது வேக்சினேஷன் பண்ணணும், அதாவது மெடிசன்ஸ் கொடுக்கணும், சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கணும்னா அந்த தண்ணியிலே வந்து நான் கொடுத்துருவேன். நான் ஏன் இந்த சப்ளிமெண்ட்ஸ் மெடிசன்ஸ் தான் சொல்கிறேன் அப்படின்னா, நோயே கிடையாது அப்புறம் ஏன் ப்ரோ இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நான் தாய்க்காடைகளும் வச்சிருக்கிறேன். ஸோ அந்த தாய்க்காடைகளுக்கு தேவையான nutritions, proteins, vitamins, multi vitamins, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எக்லைங் பண்ணது இல்லையா, அந்த சத்துக்கள் குறையாம இருக்கிறதுக்காக நான் வெளியிருந்து அவுட் சைட்ல இருந்து சத்துக்கள் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இது ஒரு வகையான விஷயங்கள் இருக்கிறதால நான் ஆட்டோமேட்டிக்காக போட்டிருக்கேன். இந்த ஆட்டோமேட்டிக் போட்டிருக்கா நான் 2 நாள் 3 நாள் 4 நாள் 5 நாள் ஊர்ல இல்லைனாலுமே தாராளமாக தண்ணி குடிச்சு உயிராக இருந்திருக்காங்க. தேவையான தீவனத்தை மட்டும் அளவுக்கு அதிகமாக நான் ஊருக்கு போகிற சமயங்கள் அளவுக்கு அதிகமாக வச்சுட்டு போனாலே போதும். இது எனக்கு இருக்க அட்வான்டேஜஸ். ஏன்னா நோய் வந்து சாக போறது இல்லை, நான் ஒரு ஆள் வந்து பார்த்துக்கணும் அவசியம் இல்லை. பட் சிக்கு அப்படி கிடையாது. சிக்குக்கு டே பை டே நீங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தே ஆகணும். காலைல போய் ஒரு தடவை பார்த்தீங்களா, மதியம் ஒரு தடவை பார்த்தீங்களா, ஈவினிங் ஒரு தடவை பார்த்தீங்களா, ஹீட்டு கரெக்டாக இருக்கா, தண்ணி கரெக்டாக இருக்கா, ஃபுட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஹீட்டு சரியா இல்லைன்னா உடனே மாற்றணும். அதனால தான் ப்ரூடிங்ல வந்து 100% ஃபோக்கஸ்டாக இருக்கும். நான் ப்ரூடிங்ல ஃபோக்கஸாக இருந்துமே ஸோ நம்ம ஊர்ல வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான் ஒரு முக்கியமான அவசர ஊர் பயணமாக போயிட்டு வந்தேன். பட் சடனாக வந்து மழை இல்லை, ஓவர் ஹீட்னால பார்த்தீங்கன்னா எனக்குமே ஒரு லாஸ் இருந்தது. நம்ம வீடியோ நிறைய போட்டிருப்போம், காக்கா பிடிச்சி பூனை பிடிச்சி அந்த மாதிரிலாம். இப்போ புதுசாக கீரி புள்ள வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஏதாவது ஒன்று வந்துட்டே தான் இருக்கு, அதையும் தாண்டி தாண்டி நானும் வந்துகிட்டே தான் இருக்கேன். ஸோ முடிவில் யார் வின் பண்ணுறாங்கிறது தான் வந்து அந்த தொழிலோட வெற்றியே. ஸோ அதை பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வீடியோஸ்ல அப்படிங்கிறனால. ஸோ இப்போ உங்களுக்கு இது லாபமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிச்சு, குறைந்த இடத்துல பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எது பண்ணலாம் லாபம்னு சொல்லிட்டேன். முட்டையும் லாபம் தான், சிக்கும் லாபம் தான், கறிக்கடையும் லாபம் தான். அதுல இருக்க சேலஞ்சஸ் பத்திலாம் சொல்லிட்டேன். இப்ப கூண்டு முறையில வளர்க்கலாமா ஆழ்கூல முறையில வளர்க்கலாமா, எது ப்ரோ லாபம் அப்படின்னு கேட்டா, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆழ்குல முறையில தான் வச்சிருக்கேன். நான் உள்ள வரும்போது கூண்டு முறையை தான் நான் கூண்டு நானே ஓனாக செஞ்சிருப்பேன். வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நானே செஞ்சு எனக்காக எடுத்து வச்சேன். நான் 600 பேரண்ட் லெவலில் வந்து கூண்டு வச்சுட்டு அதுல இருந்து எக்கே எடுத்து நான் அதை ப்ரொடக்ஷன் பண்ணி நானே சிக்ஸ் ஹேட்ச் பண்ணலாம்னு வச்சேன். ஏன் அப்படின்னா எனக்கு பெருசாக இடம் கிடையாது, மாடி தான் இடம். ஸோ கூண்டுனா எனக்கு இடம் வந்து கம்மியாயிடும். அதே ஆழ்குல முறை பண்ணால் இடம் எனக்கு அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறதுனால கூண்டை செலக்ட் பண்ணேன். பட் அந்த 600 எனக்கு பத்தலை, அந்த அதுல இருந்து வந்த குவான்டிட்டி அந்த 6 எனக்கு வந்து பத்தலைனால அது 1000 மாற்றமா திரும்ப கேஜ் செய்யணும் அப்படிங்கிறதுனால ஆழ்குல முறையே வந்து கொஞ்சம் ஷார்டன் பண்ணி கொஞ்சம் ஐடியாலாம் பண்ணி தனித்தனியாக பார்ட்டிஷன் பிரித்து அங்கே வந்து வச்சுட்டேன். இப்போ 1000 தாய்க்காடைகள் ஒரு பக்கம் இருக்குது. அதுலேருந்து எக்ஸ் கலெக்ட் பண்ணி நானே வந்து ஓனாக ஹேட்ச் பண்ணி அந்த சிக்ஸ் எடுத்து ப்ரூடிங் போட்டு ப்ரூடிங்லேருந்து கறிக்காடைகளை வளர்த்து கறிக்காடைகளை சப்ளை பண்ணுறேன்.
இது போக எனக்கு பேரண்ட் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நான் என்கிட்ட இருந்து ப்ரொடக்ஷன் ஆகிற பேரண்ட்டையே சிக்கியை பார்த்தீங்கன்னா பேரண்ட்டுக்காக நிறுத்திக்கிறேன். ஸோ இப்படி நிறுத்தும் போது நான் ஒரு 20 நாளுக்கு அப்புறமே இது பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துருவேன். 20-25 நாள்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு எதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, இது பேரண்ட்டுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுத்து நான் வந்து தனியாக வந்து வச்சுப்பேன். ஸோ இப்படி தான் வந்து என்னோட ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இதில் லாஸ் இருக்க தான் செய்யுது, பெருசாக வந்து இல்லை. ஏன்னா இப்போ இதில் நிறைய அனுபவம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து பெருசாக இல்லை. சில கறிக்கடைகள் வந்து அவங்களே வந்து நம்ம தேடி வந்து எடுத்துக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து நம்ம பழகின பழக்கம். ரெண்டாவது சரியான விதத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு அர்ஜென்ட் எமர்ஜென்சி நீட் டைம்லாம் நம்ம கரெக்டாக கொடுக்குறதுனால அவங்களுமே வந்து தேடி வந்து நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதில் இருக்கிற விஷயங்கள், சரிங்களா? இதுக்கப்புறம் தீவனம். ஸோ இப்போ தீவனத்தை பற்றி சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ், அதாவது முதல் 7 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தீவனம் மட்டும் தான் கொடுக்கணும். அதுக்கு அடுத்த ஒரு 15-20 நாள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் அப்படின்னு ஒரு தீவனம் இருக்கு, அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் குரோயர் அப்படின்னு இருக்கு, அதை கொடுக்கணும். இல்லை ஸ்டார்டர்லேயே செகண்ட் லெவலில் இருக்கு, அதை கொடுத்து கூட நீங்கள் கறி கடைக்கு நீங்கள் வளர்த்து முடிச்சிடலாம், சரிங்களா? பிரச்சனை இல்லை, இது போயிடுச்சு. இதே தாய் கடைக்காக வளர்க்க போறீங்க அப்படின்னா இதே சேம் கான்செப்ட் தான். தாய் கடைக்கு வளர்க்கும் போது முதல் 7 நாளைக்கு ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கணும், சரிங்களா? அடுத்து ஒரு 15 நாள் 20 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் கொடுத்துக்கணும். அடுத்து ஒரு 5 நாள் 6 நாள் பார்த்தீங்கன்னா குரோயர் கொடுக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேயர் அப்படிங்கிறது இருக்கு. லேயர் மேஷோ இல்லை குயில் லேயரோ, நீங்க குயில் லேயர் கொடுக்குறது தான் குயிலுக்கு சிறந்தது. அதுலதான் எல்லா விதமான சப்ளிமெண்ட்ஸுமே இருக்கும். அதுக்கு என்ன தேவையோ அது அதுல இருக்கு. லேயர் மேஷ் வந்து அது இருக்காது. ஸோ அதனால வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. லேயர் மேஷ் போட்டால் முட்டை போடாத அப்படின்னா முட்டை போடுங்க. முட்டையோட அந்த தன்மை இருக்கு இல்லையா? ஸோ நீங்க குயில் லேயர் போடுற தீவனம் போட்டு எடுக்கிற ஒரு முட்டையும் லேயர் மேஷ் போட்டு எடுக்கிற முட்டையும் நல்ல டிஃபரன்ஸ் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கும். மற்றபடி ரெண்டுமே முட்டை போடும். ஸோ அதனால உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் வைஸ் எது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க மார்க்கெட்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு தீவனம் போட்டு நீங்கள் வளர்த்துக்கலாம். ஸோ தீவனமும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ கூண்டு முறையும் சொல்லிட்டேன். மொட்டை மாடியில் வளர்க்கலாமா, இல்லை உங்களுக்கு இருக்க சிறிய இடத்துல தோட்டத்தில் வளர்க்கலாமா, நம்மளால பண்ண முடியுமா பண்ண முடியாதா, இது வந்து சாத்தியமா லாபமா இல்லையா, இப்படி எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருந்தோம்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.